Hi hello classic foods நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய முடிக்கான ஒரு வீடியோ தாங்க இது. நம்ம முடியை வந்து நல்லா லாங்காகவும் நல்லா அடர்த்தியாக கரு கருன்னு வளர்கிறதுக்காக நம்ம ஒரு எண்ணெய் வந்து ரெடி பண்ண போகிறேன். அந்த எண்ணெய் வந்து நல்ல ஒரு ரெட்டிஷாக இருக்கும். அது வந்து என்னென்ன பொருள் போட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் செக்கில் ஆட்டின எண்ணெய் எடுத்திருக்கேன். அது கூட வந்து காஞ்ச நெல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதனோடவே ஐம்பது கிராம் வெட்டி வேரே கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். நாட்டு க மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும், எல்லா கடையிலும் சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா கடையிலையும் கிடைக்கும். அதுவும் கூடவே வேம்பாலம் பட்டை, இதுதான் ரொம்பவே முக்கியமானது. நம்ம கருகருன்னு வர்றதுக்கும் இந்த எண்ணெய் வந்து கலர் கொடுக்குறதுக்கும் வேம்பாலம் பட்டை முக்கியம். அதனோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே வந்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பெரிய பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். எடுத்துருக்கிற எல்லா பொருளும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வெட்டி வேர் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெட்டி வேர் நல்லா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி oil வந்து ரெடி பண்ணியிருக்கோம், அதில் யூஸ் பண்ண மாதிரி இல்லாமல் இது நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதுவும் கூடவே எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லா பொருளும் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு முப்பத்தஞ்சு வகையான பொருள் போட்டு வந்து oil ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு பயங்கர ரிசல்ட். அதுக்கு நல்லாவே hairfall வந்து கண்ட்ரோல் ஆச்சு. இப்போ எனக்கு hairgowth ஆகவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடியலனாலும் நாங்கள் வந்து கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம். நான் சேல்ஸுக்கும் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வேம்பாலப்பட்ட oil இது எந்த இது வந்து சேல்ஸுக்காக பண்ணல, நான் ஓன் யூஸ்க்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம் எப்படி வந்து இது நான் ஃபஸ்ட் டைம் இது வந்து நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லா பொருளும் ஆட் பண்ணியாச்சு. நான் எடுத்து இருக்கிற அந்த வந்து செக்கில் ஆட்டினா நல்லா இது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதனுடைய நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்மளுடைய பாடியில் இருக்கிற ஹீட்டை ரொம்பவே கம்மி பண்ணி முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடி கொட்டுறதையும் ஸ்டாப் பண்ணும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து இப்படி இருக்கிற எண்ணெய் வந்து ஓவர் நைட் நம்ம அப்படியே விட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து எப்படி ஆயிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து பயமாக இருக்குது, கோல்ட் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறவங்க வந்து நம்ம எண்ணெய் வந்து காய்ச்சிக்கலாம். நான் இன்னைக்கு காய்க்கவே இல்லை, அப்படியே ஊற வச்சுருக்கேன். அடுப்புலையே வைக்கல, நான் எதுவுமே காய்ச்சல, அப்படியே ஊற வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த வேம்பால பட்டியோட ஸ்பெஷலே இதுதான். எண்ணெயில் போட்டால் மட்டும்தான் இதனுடைய கலரே தரும். நம்ம மற்ற டைமெல்லாம் தண்ணியில் போடுறது அது மாதிரியெல்லாம் வந்து இது மாதிரி கலரே தராது. நம்ம வந்து கொதிக்க வைக்கலையானாலும் அப்படியே ஊறினாவே இந்த கலர் தரும். இப்போ பாருங்கள், அதை நான் வந்து வடிகட்டி எல்லா பாட்டிலும் வந்து ஃபில் பண்ணியாச்சு.
இந்த oil வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிற ஹெர்பல் oil தாங்க இது. இதையும் நாங்கள் சேல்ஸுக்கு தான் பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ரிசல்ட்டுங்க. எல்லாமே இப்போ செகண்ட் டைம் தேர்ட் டைம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நல்ல எனக்கும் நல்ல ஒரு ரிசல்ட்டு தாங்க. எனக்கும் hairfall வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்கு. அதனோடவே இப்போ ரெடி பண்ணியிருக்கிற வேம்பால பட்டையோட oil தாங்க இது. இது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ரெட்டிஷாக இருக்குது. நல்ல ரெட்டிஷு, நல்ல கலராக இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த oil வேணும்னா என்னுடைய நம்பர் தரேன், அதை கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.